Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், WhatsAppல வந்து ரெண்டு நியூ அப்டேட் வந்திருக்கு. அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் subscribe பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலில் அப்லோட் ஆகிற ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். நீங்கள் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ள முடியும். Subscribe பண்ணலை அப்படின்னு சொன்னால் நான் போடுற வீடியோ ஒன்றுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகாது. எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. அதால் subscribe பண்ணி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் போடுகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களால் வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வாங்க இந்த WhatsAppல வந்த நியூ அப்டேட் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், WhatsAppல வந்து என்ன தான் அப்டேட் பண்ணினாலும் அது நமக்கு பாசிட்டிவாக இருக்குதா அப்படின்றது தான் நீங்களும் சரி நானும் சரி பார்த்துக்கொள்ளுவோம். அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான நியூ அப்டேட் தான் இந்த அப்டேட். நீங்களும் இந்த அப்டேட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், ஃபஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்காக WhatsAppஐ ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி அப்டேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இதில் வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் போடுறதுக்காக வேண்டிய ஒரு ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணணும். இந்த மாதிரி கிளிக் பண்ணி நீங்கள் வளமையாக என்ன செஞ்சுருப்பீங்கன்னு சொன்னால் ஸ்டேட்டஸை வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி அப்லோட் பண்ணுனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அல்லது உங்களுக்கு உங்களோட கண்டாக்ட் நம்பரை வந்து சேவ் பண்ணி வச்சிருக்கிறவங்க வந்து அப்டேட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனுக்குள்ளே போனால் மட்டும்தான் இந்த ஸ்டேட்டஸை வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஆனால் இந்த மெத்தட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருன்னாலும் சரி நீங்கள் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றத வந்து அவங்களால பார்த்துக்கொள்ள முடியும். ஸ்டேட்டஸ் அப்டேட்டுன்றதுக்கு போகாமல் டிரெக்டாக வந்து உங்களோட ஸ்டேட்டஸை பார்த்துக்கொள்ள முடியும். அதை எப்படி பண்ணுறதுன்றதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஃபோட்டோ செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரெட் ஐக்கான் ஒன்று இருக்கும். இந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே ஷோ ஆகும். இதில் வந்து யார் உங்களோட ஸ்டேட்டஸை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட கண்டாக்டை இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து இந்த சென்ட் ஐக்கானை வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன் போய் ஷோ ஆகும். அவங்க உங்களோட ஸ்டேட்டஸை வந்து இதை கிளிக் பண்ணியே டிரெக்டாக பார்த்துக்கொள்ள முடியும். வழமையாக நீங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தடில் போடாமல் ஸ்டேட்டஸை வந்து கலரில் கிளிக் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி சென்ட் பண்ணுனா என்னவாகும்னு சொன்னால் நம்ம WhatsAppஐ ஓப்பன் பண்ணி அப்டேட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனுக்கு போனால் மட்டும்தான் யார் யார் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த மெத்தட்டை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் யார் யாருக்கு உங்களோட ஸ்டேட்டஸ் போகணும் அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அவங்க வந்து மிஸ் பண்ணாமல் உங்களோட ஸ்டேட்டஸை வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், ரெண்டாவது நியூ அப்டேட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். WhatsAppல வந்து நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து சேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கரை வந்து சென்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இதில் வந்து உங்களோட ஃபோட்டோஸாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒரு ஃபோட்டோஸை கூட இந்த ஸ்டிக்கரில் வந்து க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அது எப்படி இந்த வாட்ஸ்அப்லேயே வந்து இந்த உங்களோட ஃபோட்டோ வந்து ஸ்டிக்கராக க்ரியேட் பண்ணி சென்ட் பண்ணுறது அப்படின்றது தான் நம்ம இந்த ரெண்டாவது அப்டேட்டில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்காக நீங்கள் உங்களோட சேட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த இமேஜ் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து க்ரியேட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு கேலரிக்குள்ளே வந்து சென்ட் ஆகும். இதில் வந்து நீங்கள் எந்த ஃபோட்டோஸை வந்து ஸ்டிக்கராக சேஞ்ச் பண்ணி க்ரியேட் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபோட்டோஸை இந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணினதும் உங்களோட ஃபோட்டோ வந்து ஓட்டோவாகவே இந்த மாதிரி ஸ்டிக்கரில் வந்து க்ரியேட் ஆகும். சென்ட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வரும். இந்த மாதிரி க்ரியேட் ஆகுனதும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து விரும்பியவங்களுக்கு வந்து உங்களோட ஃபோட்டோஸை வந்து ஸ்டிக்கராக சேஞ்ச் ஆகின ஸ்டிக்கரை வந்து சென்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கூட உங்களோட ஃபோட்டோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த ஆப்ஷன் செய்திருக்கீங்க ஏற்கனவே அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த ஆப்ஷனை வந்து செஞ்சுருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.